சூப் ஆர்டர் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் அதோட ரேட் 150லேருந்து 200 இருக்கும். ஆனால் அந்த 200ல் நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே நம்ம ஹெல்த்தியாக வீட்லேயே சூப் ரெடி பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம கடைக்கு போனால் தான் விரும்பி சூப் சாப்பிட்ணுன்னு கிடையாது. வீட்டில் இருக்கும்போது இப்போல்லாம் மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வீட்டில் இருக்கும்போதே டெய்லி ஈவினிங் இந்த சூப்பில் ஏதாவது ஒன்று நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்டப் ஆகும். ஸோ வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொன்னால் சூப்பில் என்னென்ன போடுவோம் நமக்கே தெரியும். ஸோ பச்சை பட்டாணி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸ் தான் நம்ம வந்து கேரட், தேவையான அளவுக்கு கேரட், கேபேஜ், பீன்ஸ் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். கேப்சிகம் இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். பட்டர் நமக்கு தேவைப்படுது, வெண்ணெய். ஸோ இது எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் இதுவும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டணும். அந்த பட்டரில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி இதை கொஞ்சம் மூடி வச்சுருங்க. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே கொஞ்சம் தண்ணீர் விட்டு பாயில் பண்ணுங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் சூப்பில் ஆஃப் சால்ட்டு போட்டால் போதும், நிறைய சால்ட் வேண்டாம். ஸோ இதை வந்து போட்டுட்டு சால்ட் கொஞ்சம் போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு வரணும். ஸோ பாயில் பண்ணதுக்கப்புறம் நல்லா காய்ச்சிய பால் ஒரு கிளாஸ் இல்லைன்னா 2 கிளாஸ் தேவையான அளவு அந்த பால் அதில் சேர்த்துடணும். ஸோ அவ்வளோதான். இதை நல்லா மூடி வச்சுட்டு பாயில் பண்ணதுக்கப்புறம் இந்த சூப்பை குடிச்சு பாருங்கள். இதில் தேவையான அளவு நம்ம வந்து மேலே கார்னிஷிங்க்கு வந்து கொஞ்சமாக என்ன ஆட் பண்ணோமோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புதினா லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், கொரியாண்டர் லீவ்ஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ புதினா கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்து பெப்பர் பவுடர் சேர்த்து சூடாக குடிச்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு சூப் அப்படின்னு சொல்லலாம்.